வணக்கம். ectra TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து futures nifty யை பற்றி ஒரு பிக் பிக்சர் intraday வரைபடத்தின் மூலமாக ட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு ரெண்டையுமே ஸ்டடி பண்றோம். அதை ஒன்று ஒன்றா எப்படி இருக்கிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதே சமயம் இன்னைக்கு என்ன வியாபார வாய்ப்புகள், நாளைக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கான வியாபார வாய்ப்புகள் ரெண்டையும் கூட பார்க்கலாம். பொதுவாக நேத்திக்கு பொறுத்த வரைக்கும் அதனுடைய நகர்வு எப்படி இருந்தது அப்படின்றத கூட நம்ம intraday வரைபடத்தில் பார்த்தோம். ஏற்கனவே ஒரு குறுகிய எல்லைக்குள் தான் நகர்ந்துட்டு இருந்ததுன்னு சொன்னோம். அந்த குறுகிய எல்லைக்குள் தான் தொடர்ந்து இன்னைக்கும் நகர்ந்துட்டு இருந்தது. பட் நேற்றுக்கு கொடுத்திருந்த எல்லைகள் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறதா இருந்தா, நேற்றைய எல்லைகள் அப்படின்றத நான் இப்போ எடுத்துக்கிறேன். அதன் பிறகு உங்களுக்கு அதை நான் காட்டுறேன். இப்போ நேற்றுக்கு எல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னாக்கா உங்களுக்கு கொடுத்திருந்த எல்லை அப்படின்றது nifty யை பொறுத்த வரைக்கும் 8580, 8530ன்னு சொன்னோம். அது 8530 உடைச்சி 8505க்கு வந்தது. திரும்ப 8580 முக்கியமான தடைநிலையா இருக்கு. இப்போ இதான் வந்து resistance. அதை தாண்ட முடியாம தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு எப்படி அது நகர்ந்திருக்கு அப்படின்றத intraday சார்ட்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னே ஒரு பிக் பிக்சர் கூட பார்த்துடலாம். பிக் பிக்சர்ல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த ஒரு பாட்டம் கொஞ்சம் ரைஸ் ஆயிருந்ததை கூட நம்ம பார்த்தோம், ஒரு கன்வெர்ஜ் ஆகுதுன்னு சொன்னோம். எந்த பக்கம் உடைக்குதோ அந்த பக்கம் வலிமையாக நகர வாய்ப்பு இருக்குன்றதை பார்த்தோம். இந்த இடத்துல கீழே வலிமையாக உடைத்து இறங்கினதையும் பார்த்தோம் இல்லையா? இந்த இறக்கம் வந்து தற்போது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த 8500ன்றது இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. 500 உடைக்கப்பட்டால் அது வந்து 100, 150, 200 புள்ளிகள் அப்படின்றது இறக்கம் காத்திருப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஒரு பெரிய இறக்கத்திற்கு தன்னை தயார் பண்ணிக்கணும். ஆனால் ஒரு டோஜி இருக்கிறதுனால இந்த டோஜி இந்த இறக்கத்துக்கான ஒரு நிறுத்தத்தை கூட முயற்சி பண்ணலாம். நம்ம மேல அந்த 8580 தாண்டும் போது அந்த நிலைமை மாறலாம். ஆக 500 கீழே 8500, மேல 8580, இந்த ரெண்டு எல்லை தான் பொதுவாக நம்ம மனசுல வச்சுக்கணும். சரி, இன்னைக்கு ட்ரேட், நாளைக்கு ட்ரேட் பண்றதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஒரு எல்லையை நோக்கி போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த 8500ன்ற எல்லை பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதை நம்ம இன்னமும் ஒரு முக்கியமான ஆர்வம் எடுத்துக்கலாம். மேல அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய தடை நிலையாக இப்போதைக்கு 8550 அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 500, 550 இந்த ரெண்டு எல்லையை தான் இப்போது முக்கியமான எல்லைகளா நம்ம பார்க்கிறோம். அந்த முக்கியமான எல்லைகளை கூட நான் உங்களுக்காக பார்க்கும்போது கீழே 8500 என்பது முக்கிய எல்லை, மிகப்பெரிய இறக்கங்கள் அதுக்கு கீழே வர வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கிறோம். மேல வந்து 8550 அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த கேப் எவ்வளோ? 50 பாயிண்ட். அப்போ இந்த 50 புள்ளிகளுக்குன்னு ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கிறவங்க தான் இந்த ட்ரேட்ல இறங்கணுன்றதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதே சமயம் இதுக்கு கீழே மிகப்பெரிய இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். கிட்டத்தட்ட அது 8350 அப்படின்ற ஒரு எல்லையை கூட அதை நோக்கி செல்லலாம். 8300 என்ற எல்லையை கூட அதை அடையலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா 8580ன்ற எல்லை மேல முக்கியமான தடைநிலையா இருக்குதுன்றதை நம்ம ஏற்கனவே படிச்சுட்டு வரோம். 8580 அப்படின்ற எல்லை தாண்டிடுச்சு அப்படின்னா இந்த நிலைமை தலைகீழாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இப்போதைய நிலவரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நண்பரையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், அது அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.